ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் கௌசி. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது AgniSiraku. அடடா, இனிமே தாங்க ரியல் ஸ்டோரியே ஆரம்பம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி எபிசோடை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் கௌதம், மதுமிதா இவங்க ரெண்டு பேருக்கும் பால் பழம் கொடுக்குற ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து முடியுது. இன்னொரு பக்கம் ஜீவா, மாயா ரெண்டு பேருக்கும் பால் பழம் கொடுக்குற ஃபங்க்ஷனை இங்கே வீட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறாம நேராக மாயா ஜீவாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போன இடத்துல ஜீவாவை பேர் சொல்லி கூப்பிட பாட்டிக்கிட்ட மாயா மாட்டிக்கிறாங்க. கட்டின புருஷனை நீ எப்படி பேர் சொல்லி கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை வளர்த்த லட்சணம் இதுதான் சொல்லி சகுந்தலாவுக்கும் இங்கே திட்டு விழுகுது. சகுந்தலாவும் மாயா மேலே செம கோவத்தில் இருக்காங்க. அப்போது மாயா கிட்ட வந்து சகுந்தலா லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க. உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனை வச்சுட்டு எதுக்காக இங்கே வந்த, ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணது உனக்கு தெரியுமா தெரியாதா, உடனே நீ ஃபங்க்ஷனுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி இங்கே மாயாவை லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காங்க நம்ம சகுந்தலா. மாயாவும் விடலைங்க. இது எல்லாமே உங்கள் இஷ்டப்படி தான் நடக்குதுமா, நான் இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துட்டே இருக்கேன், நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி மாயாவும் கோவப்பட ஓங்கி ஒரு அறை விட்டனா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா மாயாவை வார்ன் பண்ணுறாங்க. இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் நீ உங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொன்னதும் மாயா பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு கிளம்புறாங்க. ஜீவா, என்னாச்சு மாயா, ஏன் வந்து கோபத்தோட கிளம்புற, வீட்டில் இருக்கவங்க கிட்டலாம் சொல்லாமல் கிளம்புற, என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, நான் கூப்பிட்டா வருவியா மாட்டியா, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஜீவாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. மதுமிதா இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா ஜீவா விஷயத்த மதுமிதா கிட்ட சொல்லிடுவாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் ஜீவா மாயா ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க. ஆரத்தி எடுக்கிறாங்க. அங்கே தாங்க ஒரு ட்விஸ்ட்டு என்னன்னு பார்த்தா மாயா ஒரு பக்கம் ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோன் பேசி முடிச்சதும் அந்த ஆரத்தி தட்டை தட்டி விடுறாங்க. ஸோ இதனால எல்லாரும் செம்ம ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்ல, சாரி நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, ஜீவாவோட பாட்டி தெரியாமல் பண்ணிட்டேன்னு மட்டும் சொல்லவே சொல்லாத அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஜீவா மாயாவுக்கு சப்போர்ட் பண்ண, சரி விடுங்க மறுபடியும் ஆரத்திக்கு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஆரத்தி எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் மதுமிதாவுக்கு எப்படி ஒரு தீக்குச்சியில் பத்து திரி ஏற்றணுமோ அதே மாதிரி மாயாவை ஏற்ற சொல்கிறாங்க பூஜை அறையில். ஆனால் அவங்களால அதை வந்து பற்ற வைக்கவே முடியல, தீப்பெட்டி வந்து பற்றிக்கவே மாட்டேங்குது. இதனால லைட்டர் எடுக்கிறாங்க. எல்லாரும் செம்ம ஷாக் ஷாக் ஆகுறாங்க. அடடா என்னம்மா நீ அப்படின்னு சொல்ல, அதிதி நீ போய் தீப்பெட்டி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, இங்கே மாயாவும் விளக்கை ஏற்றி முடிக்கிறாங்க. பாட்டி நினைக்கிறாங்க இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்துடுச்சு, இனிமேல் இந்த வீட்டில் என்னென்ன பிரச்சனைலாம் நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி முக்கியமான ஒரு வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் மதுமிதா. ஸோ மதுமிதா பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு இருக்கும்போது பூஜை அறையில் எரிஞ்சிட்டு இருக்க விளக்கு வந்து அணைய போகுது. அதை அணைய விடாமல் நம்ம மதுமிதா வந்து தடுக்கிறாங்க. ஜீவாவும் மாயாவும் அந்த வீட்டில் சந்தோஷமாக வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி கடவுளை வந்து ப்ரே பண்ணுறாங்க. ஸோ அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம மதுமிதா ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க.
நம்ம கௌதமுடைய என்று என்ன இன்னும் தூங்கலையா, வாங்க தூங்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே கௌதம் பெட்டில் படுக்கிறாங்க. ஆனால் மதுமிதா தயங்குறாங்க. என்னாச்சுன்னு சொல்லி கௌதம் கேட்கும்போது என்னமோ நேற்று வந்து ஹோட்டலில் ஸ்டே பண்ணி வந்து சமாளிச்சிட்டோம், ஆனால் இன்றைக்கி ஒரே ரூமில் எப்படி ரெண்டு பேரும் ஒரே பெட்டில் படுக்கிறது அப்படின்னு சொல்லும்போது கௌதம் ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. எஸ், இனிமே தாங்க கௌதம் மதுமிதா இவங்களுடைய ரியல் லவ் ஸ்டோரியே ஸ்டார்ட் ஆக போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல், காதல் செமையாக இருக்கும். ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோட கதைகளை நகர்வாக கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய பகுதி பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.